ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த வாக்குத்தத்த செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 6 மாதங்கள் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி இந்த 7ஆம் மாதம் ஜூலை மாதத்திலே கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். இம்மட்டுமாய் தேவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். கடந்த நாட்களிலே உங்களுடைய விண்ணப்பங்களெல்லாம் கேட்டு கர்த்தர் பதில் தந்திருக்கிறார், உங்களுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறார் என்று சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாதவர். அவர் வாக்கு மாறாத தேவன், வாக்கு தத்தத்தின் தேவன். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை உங்களுடைய பரமபிதா அறிந்து ஆத்த பிரகாரமே நம்முடைய எல்லா தேவையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எங்கள் பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள். நம்ம பார்க்குறதெல்லாம் பிரச்சனைகள் தான், போராட்டத்தை பார்க்க நிறைய யுத்தங்களை பார்க்குறோம் நம்ம. ஆனாலும் கூட கர்த்தர் நம்மை இளைப்பாறுதலிலே நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது சகரியா தீர்க்கதரிசி எழுதிய புஸ்தகத்திலே 10வது அதிகாரம் 5ஆம் வசனம், அவர்கள் யுத்தத்திலே தங்கள் சத்துருக்களை வீதிகளின் சேற்றிலே மிதிக்கிற பராக்கிரமசாலிகளைப் போல இருந்து யுத்தம் பண்ணுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை யுத்த புருஷர்களாய், யுத்த புருஷிகளாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை யுத்த வீரர்களாய் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட அந்த போராட்டத்தை நம்ம ஜெயிக்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்ம போராடி தான் வந்துட்டுருக்குறோம். ஐயோ போராட்டமா, அப்பா என்ன வாழ்க்கை என்ன, இந்த மாதத்துக்கு ரொம்ப போராட்டமாக இருக்குல்ல. நம்ம எல்லா பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனை சந்தித்து வந்திருக்கிறோம், எத்தனையோ யுத்தங்களை நாம் பார்த்து வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் கூட எப்படிப்பட்ட சத்து நமக்கு விரோதமாக போராடினாலோ அதை ஜெயம் எடுக்க வைக்க தேவன் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமாம், யுத்தத்திலே ஆண்டவர் தங்கள் சத்துருக்களை வீதிகளின் சேற்றிலே மிதிக்கிற பராக்கிரமசாலிகளைப் போல இருந்து யுத்தம் பண்ணுவான்னு சொல்லி ஆண்டு வாக்கு பண்ணிருக்கார். நம்மளை யுத்தத்தில் சிறந்த குதிரையாக நிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. சத்துருவை ஜெயம் எடுக்க வைக்க முடியாது. நீங்கள் உங்கள் சத்துருவோடு நீங்கள் யுத்தம் பண்ணி நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. ஹல்லேலூயா. எப்பக்கம் திரும்பினாலும் ஒரே போராட்டம், பிரச்சனை, என்ன பண்ண போகிறோம்? ஆண்டவர் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் செய்யப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா அது நம்ம போராடி வெற்றி பெறுகிறப்ப தான் அதோடைய மகத்துவத்துமே தெரியும். பிரியமானவர்களே, நம்ம பிள்ளைகள் எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணுகிற பொழுது நான் இவ்வளோ படித்து இவ்வளோ அதில் நான் போராடி நான் வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியும். ஒன்றுமே இல்லை, பரீட்சையே எழுதுகிற நீ பாஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் அதோடைய வேல்யூ தெரியாது. ஆம் பிரியமானவர்களே, எல்லா பக்கமும் நெருக்கம், பாடு, உபத்திரவம், சத்துரு போராடிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த சத்துருவை ஜெயிக்க வைக்கிறது தான். சத்துரு கையில் ஆண்டவர் நம்ம விடுகிற தேவன் அல்ல. சத்துருவை நம்ம கையில் கொடுப்பார் ஆண்டவர். சத்துருவை ஜெயமெடுக்க வைக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், ஆண்டவர் சத்துருவோடு விட முகமுகமாய் நாம் யுத்தம் பண்ண முடியாது. அவனை ஒளிமுக வாசல்லே அவனை நாம் ஜெயம் எடுக்கும்படியாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருந்து, உங்கள் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அவர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் காணப்படுகிறார். யுத்தத்தில் சிறந்த குதிரையாய் உங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். நீங்கள் யுத்தம் பண்ணுகிற பொழுது நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. ஆம் பிரியமானவர்களே, வெற்றி வீரனாய், வெற்றி வீரனாய், வெற்றி வீராங்கனையாய் ஆண்டவர் நம்மை மாற்றுகிறவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. பராக்கிரமசாலிகள் போல இருந்து யுத்தம் பண்ணுவார்களாம். ஹல்லேலூயா. ஆமாம், எப்படியா சத்துருவை சேற்றில் போட்டு மிதித்து அவனை மிதிக்கிற, அவனை போட்டு சேற்றில் போட்டு அவனை மிதித்து, உங்கள் காலாலேயே மிதித்து அவனை சாகடிச்சிருவீங்க, அவனை நிர்மூலமாக்கி போடுங்க, சத்துருவை அதம் பண்ணி போட்டுருவீங்க பிரியமானவர்களே நீங்கள். ஹல்லேலூயா. சத்துரு உங்களை மேற்கொள்ளவே முடியாது. நீங்கள் ஜெயம் எடுக்கிறவர்கள். எந்த பிரச்சனை வரட்டும் நீங்கள் ஜெயம் எடுத்துருவீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை வரட்டும், எப்படிப்பட்ட போராட்டம் வரட்டும், நீங்கள் ஜெயம் எடுத்துருவீங்க பிரியமானவர்களே. ஜெயம் கொடுக்குற தேவன் கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா. உங்களுக்கு ரத்தத்தோடும் மாம்சத்தோடும் போராட்டம் அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. மாறாக நமக்கு அண்ணனோட பிரச்சனை, தம்பியோட பிரச்சனை, அக்காவோட பிரச்சனை, அப்பாவோட பிரச்சனை, பையனோட பிரச்சனை அப்படி கிடையாது. ஒவ்வொரு பின்னிருந்து கிரீசுகிற ஆவிகள் தான் அதெல்லாம். அதான் சொல்லப்படுது. அதிகாரங்கிற ஆவி, துரைதனங்கிற ஆவி, அந்தகார லோகாதிகள், வானம கிரீச பொல்லாத, இவைகளோட உங்களுக்கு போராட்டம் உண்டு. சத்துரு ஆண்டவர் ஜெயமெடுக்க வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆமாம், நீங்கள் பராக்கிரமசாலைகள் வந்து யுத்தம் பண்ணுவார்கள், கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறவராக இருக்கிறார். ஆமாம், இப்போ கிரிக்கெட் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோச்சர் கூடவே இருப்பார். எப்படி அடி, அப்படி அடி, ட்ரைனிங் கொடுப்பார். அப்போ அந்த கோச்சர் நமக்கு கூடவே இருக்கும் பொழுது நம்ம ஈஸியாக ஜெயிப்போம். ஏன்னா நம்ம கூட ஆள் இருக்குது. அப்படியாக கர்த்தர் கூடவே இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் ஜெயம் எடுக்க வைப்பதற்கு அவர் கூட வந்துட்டால் போதும். அவருடைய பார்வை நம்ம கூட வந்துட்டால் போதும். அவர் புது பலன் நமக்கு கொடுக்கிறவராகவே இருக்கிறார். சத்துருவை மேற்கொள்வதற்கு ஒரு புது பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். சத்துருவை மேற்கொள்ள, ஜெயமெடுக்க, வெற்றி சிறக்க அவர் கூடவே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார். குதிரைகள் மேல் ஏறி வருகிற வெட்கப்படுவார்களாம். சத்துரு குதிரை மேலே ஏறி வரலாம், நம்மளை அழிக்கப்படிய வேகமாக கிளம்பி வரலாம். ஆனால் கர்த்தர் அழித்து போட்டுருவார். பிரியமானவர்களே, ஆண்டவர் கூட இருக்கு. உங்கள் கரங்களை கொண்டே, உங்கள் கால்களை கொண்டே, உங்களை கொண்டு தான் சத்துரு ஆண்டு ஜெயம் எடுக்க போகிறார். ஆமாம், நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க.
பாருங்க, நிச்சயமாக இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மை ஜெயமெடுக்க வைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, மல்கியா 4வது அதிகாரம் 3ஆம் வசனம், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள், நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்காலின் கீழ் சாம்பலாய் இருப்பார்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, உங்கள் கால் கீழே சாம்பலாக போயிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் காலை அவர் அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிறவர். ஆண்டு தமது ஊழியக்காரனை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிற தேவன் துன்மார்க்கனை மிதிப்பதற்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார். நீங்கள் மிதித்து போடுங்க, மிதித்து பாருங்கள். ஒரு சேற்றில் எப்படி மிதிக்கிறது போல் அப்படி போட்டு நீங்கள் மிதித்து பாருங்களேன். நீங்கள் மிதிக்க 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 நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ நீங்கள் மிதிக்கும் பொழுது சத்துரு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போகும். அது சூனிய ஆவியாக இருக்கட்டும், அது மாந்திரிக ஆவியாக இருக்கட்டும், இல்லை பிசாசின் ஆவியாக இருக்கட்டும், ஏவல் எதுவாக இருக்கட்டுமே, என்ன பிசாசாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒன்றும் கவலைப்பட பண்ணான். பிசாசு ஒன்று காலை போட்டு மிதிக்கிற சொல்லி பாருங்கள், உன்னை அதம் பண்ணுகிற சொல்லி பாருங்கள், நடக்கும். நீங்கள் மிதிக்க உங்கள் காலின் கீழேயே போட்டு மிதிக்க ஆண்டவர் அவன் உங்களை போட்டு காலில் போட்டு என்னை போட்டு காலில் போட்டு அவன் காலில் போட்டு மிதிக்கிறான். இல்லை, உங்களை அவன் காலில் போட்டு மிதிக்க முடியாது. நீங்கள் சாத்தானை உங்கள் காலின் கீழே போட்டு மிதிப்பதற்கு தேவன் உங்களுக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் சத்துருடைய தலையை கல்வாரி சிலுவிலே நசுக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களை வெற்றி சிறக்க பண்ண முடியாது. நிச்சயமாக பிரியமானவர்களே, இந்த 7வது மாதத்தில், ஜூலை மாதத்தில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்றால், 7 என்றாலே ஒரு பரிபூர்ணம், பரிபூர்ணமான வெற்றி, பரிபூர்ணமான ஜெயம். நிச்சயமாக ஜெயம் கொடுக்கிற தேவன் கூட இருக்கிறார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோத்திரம் உண்டாவதாக. நிச்சயமாக நீங்கள் துன்மார்க்கனை மிதித்து சாம்பலாக்கி போடுவீர்கள். அவன் இனி நீங்கள் தேடி பார்த்தா காணப்பட மாட்டான். அவ்வளவுதான், ஒன்று இல்லை. அவன் இருந்த இடம் தெரியாமல் ஒன்றுமில்லாமல் போய்விடும், சாம்பலாய் போயிடுவான். கர்த்தர் நிச்சயமாக இந்த மாதத்திலே எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. அப்படி ஜெபம் பண்ணலாங்களா? அப்படியே கண்களை மூடுங்க, ஜெபம். கர்த்தாவே துதிக்கிற சொத்து துதிக்க நம்ம எல்லாம் சுற்றுறேன். இந்த அருமையான இந்த 7வது மாதத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்காக முன்னோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. ஆம் பிரியமானவர், ஆம் கர்த்தாவே சோத்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே எல்லாவற்றையும் நீ வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறபடினாலே சத்துருவை ஜெயம் எடுப்பதற்கு, சத்துருவை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் ஒரு அதிகாரத்தையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வைப்பீராக. ஆண்டவரே, துன்மார்க்கனை மிதிப்பீர்கள். இதை செய்யும் நாளிலே அவன் உன் பாதத்தின் அவன் சாம்பலாய் போவானாக, அவன் ஒன்றுமில்லாமல் போவானாக.
இந்த பிள்ளைகளை கொண்டு நீர் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்க, ஜெயம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராகப்பா. எல்லாவற்றும் உடைய பிள்ளைகளை வெற்றி சிறக்க பண்ணி ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்ய சுத்துறோம். எல்லா துதியும் சோத்திரத்தையும் கனத்தையும் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் சொல்லால பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக இந்த மாத்திரங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார் பிரியமானவர்களே. ஆமென்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய முகவரி: அக்னி கிறிஸ்தவ தேவ சபை, எண் 21, Sakthi Nagar, Yesuadiyan avenue, taluka office அருகில், THIRUVANAIKOVIL, Trichy-620 005, Tamil Nadu, India. ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9788546568 மற்றும் 9842605910. மின்னஞ்சல் முகவரி fcmprayertower@gmail.com. எங்களது இணையதளம் www.firechristianministries.org.